மகர மலரிடைபுற உரகண பணமவுலி மதியும் இரவியும் இரவியுமலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெருமறு சிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளமிடவே செகசிரப கிரதி முதல் நதிகள் உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் ஒரு வழும் செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன குயிலும் குகர எயினர் குல மடமயிலும் என இருவர் புரியும் முருகன் குமரனரு முகநெதிரும் விருது நிஷிசரணிகள் குலைய வேலே வெங்காள கண்டர் வெங்காள கண்டர் கைச்சூலமு திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே சங்கிராம தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியான்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன நாரணி குமரி திரைப்புரை பயிரவியமலை கௌரி காமாட்சி செய்வ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொ வேதாள பூதமுடு வேதாள பூதமொடு காளி காலாத்திரிகளும் வெகுழுரு கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபணபியாழமும் அடக்கிய தடக்கிரியலா நெடுந்தானவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல் தாதார் மலர் சுனை பழனி மலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தனிக செந்தூரிடை கழியாவினங்குடி தடங்கடலிலங்கையதனில் போதார்பொழிற்கதிற்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்த குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கை வேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே அலைக்கடல்களு சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமுன் சுழல வே மண்டல நிறைந்த ரவிஷத கோடி மதியுதிர மானப்பிரங்கியணியும் மணி ஒலியெனிற் சகல தலமு மருள சிரம வகை வகையினிற் சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் துடனும் தழலு வெங்கனுடனும் பகடுதன் புற பருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலனமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் வன் குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாய் அவணரு கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி நீது அரிய தவ முனிவரு கிந்துவிட்டன் என்று அமைந்தன்பருக்கு முற்றா மூலமாம்பினை அறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்தின் பிறப்பு மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழுவே ஏலமாயானையின் கோடதில் சொரிமுத்து முத்தும் இனி வாடைமான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமாமரமுதற் பொ திடும் எினர் தருவனமன் தனி நடும் புரிசமர முருகனரு முகங்குகன் வேலே சரவணக்குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் சுடர்வூசல் பாடலினொடாடலினா பழந்தெவ்வற்கம் கட்கம் திரற்கரசு பாலித்த திறல் புகழ்ந்தே சந்தாரு நான்மலற்குழலறம்பயர்களும் சசிமங்கையனையர்தாமும் தந்தையன்பொடுபாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல் மந்தாகி நித்தரங்கச்சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் கிஞ்சு கச்சி காலங்கார வாரண கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்கடம் புஞ்சச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடு தனியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி மேவினா அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை கண்டம் கண்டம்பொருது காலனும் குலை உறும் கடிய கொலை புரியுமது செண் கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவே தண்டந்தனு திரி சங்கட்குகங் கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழில் விழிக் கொடுவரி பருவுடற்பளை தமணியச் சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதமருடவே மதுமலற் கண் துயில் முகுந்தன் மருகன் புகன் வாகை திருக்கை வேலே வாகை திருக்கை வேலே மாமுதல் தடிந்து மா முதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை மகவான் தனை சிறை விடுத்து ஓம் அவிருடி தலைவர் ஆசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுளவுதனில்

தேவனந்தன கஜானன சகோதர புகன் செம்பொல் திருக்கைவேலே வேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரணையமுதம்பாய்குள் செய்யமளித்தருளெனக்கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் சுட்டத்கடைந்தழு கடலும் நீயமை காக்க எனவும் நிபிட முடி நெடியகிரி எந்தமை காவனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன கொடிய உக்ர அழல் விழிப்படுகொலை கடைய கட்செவியினு கரசினைத் தனியெடுத்தே சாடுமை புயலெனப் பசுநீரட்சிகிரியில் தாய் திமித்துட நடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் ஷண்முகம் தன் கைவேலே ஷண்முகம் தன் கைவேலே लारल वलारागुलमिल ला कलवे करि माल्युनामरे नून् वल नलिला न सिवन् मलविलानि विला मनोलयमुल सम्बुरवे उलाव कलोलमरालय सलङ्लोग नीर्ल बोला बोली निसा सरबु लोग मडला मळुलु लाविया नीलावु कोलेवेन शिला वडकला विनोद वासि लिमुका विलोसनासिना शिलादणि विला सेवक सराब விலாச கலியான கலை சேர பசு மேலை முலை மேவிய விலாசகலன் விலாழியினிலாழியகள் வானில நலார விடு வேழம் இளைஞன் வேழம் இளைஞன் கைவே हरो हरामुखपतगेन भो नमः ॐ षण्मदपतगेन भो नमः ॐ षड्ग्रीवपतगेन भो नमः ॐ षट्क्रीडपतगेन नमो नमः ॐ षट्कोणपतगेन नमो नमः ॐ षड्कोशपतगेन नमो नमः ॐ नवनिधिपतगेन नमो नमः ॐ शुभनिधिपतगेन नमो नमः ॐ नरपतिपतये भो नमः ॐ सुरपतिपतये भो नमः ॐ नडशिवपतये भो नमः ॐ षडाक्षरपतये भो नमः ॐ कविराजपतये भो नमः ॐ नमो नमः ॐ इगपरपतगेन नमो नमः ॐ पोगळ्मुनिपतगेन नमो नमः ॐ जय जयपतगेन भो नमः ॐ नयनयपतगेन नमो नमः ॐ शूलपतगेन नमो नमः ॐ उञ्जरीपतगेन नमो नमः ॐ मल्लीपतगेन नमो नमः ॐ मल्लपतगेन नमो नमः ॐ अस्त्रपतगेन नमो नमः ॐ नमो नमः ॐ षष्टिपदये नमो नमः ॐ इष्टिपदये नमो नमः ॐ नमो नमः ॐ शुभोदपदये नमो नमः ॐ व्यूहपदये नमो नमः ॐ मयूरपथगे नमो नमः ॐ भूतपतगे नमो नमः ॐ वेदपतगे नमो नमः ॐ पुराणपतगेन नमो नमः ॐ प्राणपतगे नमो नमः ॐ भक्तपतगे नमो नमः ॐ मुक्तपतगे नमो नमः ॐ अकारपतगे नमो नमः ॐ उकारपतगे नमो नमः ॐ नमो नमः ॐ ॐ विकाशपतयेनमः नमो नमः ॐ नमो नमः ॐ नमो नमो नमः ॐ कुमारपतये नमः ஓம் பதகே நமோ நமக ஓ குமார நமோ நமக அண்டமாயவனியாகி அரியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளர் தெய்வமாகி எண்டிசை போற்ற என்னருள் ஈசனான திண்டிரச் சரவணத்தால் தினமும் என் சிரசைக் காக்க ஆதியால் கைலை செல்வன் அணினத்தித் தன்னை காக்க தாதவிழ்கடப்பந்தாரான் தானிருநுதனை காக்க சோதியாம் ஈசன் துருசிலா விழியை காக்க நாதனால் காட்டிகேயன் நாசியை நயந்து காக்க இருசிவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்கவாயை முருகவேள் நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாவ்வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புரிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க கருகநேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை எயிலோன் காக்கப் பொரிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருதன் காக்க பின்முதுகை சே காக்க ஊனிரை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்புத்தோணி மிர் சுரேசனுந்தி சுடியினைக் காக்க குய்யன் ஆணினை எங்கி கௌரி நந்தனன் காக்க வீஜ ஆணியைக் கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுத்திரைவனா காக்க காக்க அஞ்சுகனமொரி ரெண்டு மரன்மகன் காக்க காக்க பிஞ்சிடு பொருட்காங்கே என் விளரடித் தொடையை காக்க செஞ்சரணேச ஆசாந்தி மிருமுன் தொடையைக் காக்க ஏரகத்தேவனின் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடைக் கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரணிரண்டு நிகழ்வரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அய்யுரு மலையன் தமர்பத்து வீரலும் காக்க பையுறு பழனிநாத பரணகன் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமலஷண் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடுவர் ஒரு பூத பிரேதம் பலகணத் பலிகுளிராக்கதப்பேய் பலகணத்தேவையானாலும் கிழிகொளையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓவடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபர சீட்டியாதி பாங்குடைய ஆயுதங்கள் பகைவரன் மேலேயோச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க அவ்விய முணரூ அசடர் அசடர்பேயறக்கற் புல்லர் எவ்வறுகள் எவரானாலும் திடமுடன் நினைவ கட்டத் தவ்வியே வருவாராயிற்ற சராசரம் எலாம் புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாம்பை சிங்கன் கரடி நாய்ப் புலிமாயானை கொடிய கோணாய்க் குரங்கு கோலமாற்றன் சம்பூ நடையுடை எதனாலேமோ நானிடற் பட்டிடாமற் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றளி ஞானவேல் காக்க வன்புள் சிகரிதேன் நண்டு காலி செய்ய நகமுடை நகமுடையோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் கோரூரிலாதை வேல் காக்க சலத்திலு வன்மீ நேரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் துயர் உள்ள குலத்தினால் நான் வருத்தம் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வே காக்க பரியும் பரியம் கைவே கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையா திராண ரோகம் திமிர்கடல் வாதன் சோகை சிறமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத்தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை புருதி குன்மங் குடல் வலி ஈடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெரிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முடக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சணத்திலே கொல்லும் ஜன்னி சாலமென்றையும் இந்த பிணிக்குலமெனையாளாமற் பெரும் சக்தி வடிவேல் காக்க கவனமாக வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்றுவிக்கல் அவதிசை வேதி நோய் அண்டவாதங்கள் சூனை எவையும் தாமல் எம்பிரான் திணிவே காத்த நமை கிரந்தி வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமத்திடு கருமை வெண்மை யாகுவற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பலிப்போடெழுபுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி வரினும் என்னை ஒல்ல இரகாரி ஓம் ஐம் ரீம் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் கண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய்யோர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடக்கும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் காக்க அகரமே முதலா மீரா அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் நடுவே காக்க சிகரமின் தேவமூலி திகழை வேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிடக்கில் திறமுடன் காக்க அங்கு விஞ்சிட திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கே எஞ்சிடா கதிர்கா மத்தோம் இகலுடை கரவேல் காக்க நகரமே போர்க்காழிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கு அரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதிக்கு நிறைவேற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினை புகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடைய சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவிழ்கையில் நிமி்கையில் கீழ்கிடக்க ஏற்றோங்கு ஞான்று விரிதுளை துளவேல் காக்க இழந்து போகாத முத்தையனார் கைவேல் வளந்து நல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழன் போற்றும் பாதம் பணிந்து போதும் செடுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தி ஏறிடு வயோதிகத்தில் வளரறு முகத்தி வந்தான் மந்தனை காக்க காக்க ஒலியெழு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இரகுடை கோழி தோகை கிரைமும் நிராவி காக்க கிரளுடை சூர்பகைத்தே தேழ்ப்பின் நிராவி காக்க நரவுசே தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைவுழு குழகனெங்கோன் மாறாது காக்க காக்க இனமெனத் தொண்டரோடு இனக்கிடும் செட்டி காக்க தனிமைய சரவண பவனார் காக்க நனியனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தைக் கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே